அது சமானமாக இருக்குமா? ஆஹா, அது சமானமாக திரும்ப மோடம் பள்ளம் மோடம் பள்ளமாக வருது. மாடு மேய்ச்சி புடுங்க, அந்த மணியை பிடிச்சி பிடுங்கவே கூடாது யாருமே.
ஓட்டுங்க போகிற ஓட்ட முடியல போரு. அறுத்துட்டு ஒன்றா ஓட்டலாம்.
புரியல.
வீடியோ எடுக்கிறியான்னு அது வந்து என் மூஞ்சி திருப்பி தூரத்தானே எடுத்து வந்து
இதோ வரேன் இரு.
ஆ ஆ
இந்த இந்த பில்லு எதுக்கு அறுக்குறீங்க?
அரே பிள்ளை, அப்போ தான் எடுக்க முடியும்.
பாய் சொல்லு.
பாய்.
கையால சொல்லு.
பாயின்னு சொல்லலாம்.
பாய்.
என்ன ஊர் நீங்கள்?
கல்லடிக்கு போயம்மா.
ஆ.
எட்டு மணி உந்த உயிரியா? சரி.
தங்கம் இல்லை, தங்கம் மணிக்கிறாரு மணி
ஆமாம். ம் எடுத்துகிட்டு வரேன்.
ஆ எடு, இரு இரு இரு, அப்படியே அறுக்குறாங்க பாரு, அப்படியே எடு.
ம் ம்
எதிர போய் எடுக்கணும். நீ எடுக்கிட்ட எப்படிங்க பாப்பா?
ம்
எடுக்க எடுக்கிறது எதிர போய் எடு, அப்போ தான் உனக்கும் தெரியும்.
ம் வீடியோவில் போடுவேன். ம்.
போடலாம் போடலாம் போடு. நீ நல்லது தான்.
போடுறா.
எல்லாம் நல்லது தண்ணி நீ எட்டு போய் போகிறது நல்லது. அதை எது தான்
இதுல நாட்டு போடும் போது ரோட்டோ போறோம் பூரா படம் எடுத்துங்கிறான் பாரு.
ஆ சிரிப்பாழகிங்க
ஒன்று எடுக்க சொன்னாங்க பாரு அவங்கள. மூஞ்சி நாட்டு நீ வேற.
சிரிப்பாழகிங்க எங்கள் அக்கால மணி நேரம் அது துணி கிணி வேலை வந்து வந்து படம் எடுத்துங்கிற ஏன்னா என்ன சொல்கிறதுக்கு?
ஒன்று தான் எடுக்கணும் நம்ம.
அவ வச்சிருந்தா ஃபோனு. ஒருத்தன் என்ன பண்ணிக்கிறான், ஃபோன் பண்ணிக்கிறான். பண்ணிட்டு ஹலோ இந்த வாரத்தை நாங்கிறேன் வா, நான் ஃபோன் எடுத்து பேசக்கூடாது. அவன் நாலு பேர் அந்த போனை அன்னிடம் ஊசி கட்டினா அது வந்து போனை வச்சுக்க மாட்டான். அதுக்கு சொல்கிறாங்க எல்லாம்.